இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து சுவாமிஜி விவேகானந்தரை பற்றி நிறைய நண்பர்கள் பேசினாங்க. என்னுடைய இதில் நான் ஒரு விஷயம் படித்தேன். அந்த விஷயத்தை வந்து உங்கள் முன்னாடி நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். மக்கள் மத்தியில் அன்பு நிலையும் உண்மைத்தன்மையும் குறையும் பொழுது பூமியில் புவியீர்ப்பு சக்தி குறைகிறது. அப்படி குறையும் பொழுது ஆங்காங்கே அழிவுகள் ஏற்படும். இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி சுவாமிஜி விவேகானந்தர் அவர்கள் ஒரு புக்கில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டுருக்காரு, பதிவு பண்ணிட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து எத்தனையோ மகன்கள் நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்கள நம்ம பின்பற்றினா நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கலாம். எனக்கு மேடையில் பேசி பழக்கம் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கருத்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.